வணக்கம் தமிழ் உறவுகளே, நாம் இந்த காணொளியில் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலமான கலிக்காமூர் என்னும் கோயிலை தான் பார்க்கிறோம். திருஞான சம்பந்தர் தனது பாடலில் இவ்வூரை கலிக்காமூர் என்றே குறிப்பிட்டுள்ளார். களி என்றால் துன்பம் என்பதாகும். கலிக்காமூர் என்றால் துன்பம் இல்லாத ஊர் அல்லது துன்பத்தை போக்கும் இறைவன் உள்ள ஊர் எனலாம். தேவாரத்தில் கலிக்காமூர் என்று இவ்வூரை குறிப்பிட்டுள்ளார்கள். இன்றைக்கு இவ்வூர் அன்னப்பன்பேட்டை என்றே அழைக்கிறார்கள். இந்த ஊர் சீர்காழி வட்டத்தில் சீர்காழியில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும் திருவெண்காட்டில் இருந்து மிக அருகிலும் உள்ளது. இறைவன் சுந்தரேஸ்வரர், இறைவி அழகம்மை. இறைவன் கிழக்கு நோக்கியும் இறைவி தெற்கு நோக்கியும் அருள் புரிகிறார்கள். காவேரி ஆற்றின் கிளை ஆறான உப்பனாற்றின் தென்பக்கம் உள்ள பாடல் பெற்ற கோயில்களில் இக்கோயிலும் ஒன்று. கோயிலின் பின்பக்கம், அதாவது மேற்கு பக்கம் விநாயகர், முருகன், வள்ளி தேவானை, விஸ்வநாதர், அகிலாண்டேஸ்வரி ஆகியோருக்கு தனி சன்னதிகள் உள்ளது. மற்றும் பைரவர், சன்னீஸ்வரர், விநாயகர், கைலாசநாதர், பத்திரகாளி ஆகிய சுவாமிகளின் சிலைகளும் உள்ளன. திருஞான சம்பந்தர் தனது 11 பாடல்கள் கொண்ட ஒரு பதிகம் இக்கோயில் இறைவனை போற்றி பாடியுள்ளார். அதில் முதல் பாடலை பார்ப்போம். மடல் வரையின் மதுவிம்மு சோலை வயல் சூழ்ந்த அழகாரும் கடல்வரை ஓதம் கலந்து முத்தம் சொரியும் கலிக்காமூர் உடல் வரையின் உயிர் வாழ்க்கையாய ஒருவன் கழலேத்த இடர் தொடரா வினையான சிந்தும் இறைவன் அருளாமே. இவ்வாறாக திருஞான சம்பந்தர் சுவாமிகள் 11 பாடல்கள் கொண்ட ஒரு பதிகத்தை இங்குள்ள இறைவனை போற்றி பாடியுள்ளார். தேவார பாடல் பெற்ற 274 கோயில்களில் இக்கோயில் 8வது கோயிலாகும். நன்றி தமிழ் உறவுகளே, மீண்டும் மற்றொரு சிவதலத்தில் சந்திப்போம்.